ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி இந்த பெரிய மலையே உங்களுக்கு தெரியுதா? இது ஃபுல்லாகவே வந்து குறிஞ்சிப்பூ kurinjipoo அப்படின்னு சொல்லுவோம். இந்த குறிஞ்சிப்பூ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பூக்கிற பூ. வேறு ஒன்றும் இதில் பிரத்யேகம் இல்லைங்க. இது வந்து குறிஞ்சிப்பூ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பூக்கும்.
இது பெரும்பாலும் மலைப்பிரதேசத்தில் தான் இந்த குறிஞ்சிப்பூவை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இந்த டைம் வந்து போன வருஷ போன டைம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பூத்த மாதிரி இது எங்கேயுமே பூக்க கிடையாது. இது வந்து இப்போ நீலகிரியில் கோத்தகிரிங்கிற இடத்துல ரொம்ப பரவலாக காணப்படுது.
இந்த குறிஞ்சிப்பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பூக்கிற பூ. இது வேறு ஒன்றும் இதில் குணாதிசயங்கள்லாம் எதுவும் கிடையாது. இந்த அதிசயமாக ஏன் இதில் இந்த பூவை மட்டும் ஏன் எல்லாமே அதிசயமாக சொல்கிறாங்க அப்படின்னா, பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த பூ பூக்கிறனால பன்னெண்டு வருஷம் இந்த வருஷம் நம்ம பார்க்குறோம்னா அடுத்த பன்னெண்டு வருஷம் நம்ம இருக்கிறோமா என்னன்னே தெரியலைங்க. அதனால் ரொம்ப அதிசயமான பூ. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த பூவை பார்க்க போனோம். ஏழு ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது என்னமோ, திரும்பி இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் எப்போ பா இந்த வீடியோ எடுக்கும்போது என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து இரநூத்தி பன்னிரெண்டு.
நீலகிரியில் வாழ்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் குறிஞ்சி பூவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் வேறு எங்கேயுமே இல்லைங்க. இது வந்து கோத்தகிரியில் இருந்து marvala ரோட்டில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரணும். நீங்கள் வந்தீங்கன்னா பஸ்ஸு திருப்புற இடத்துலையே ரோடு சைட்லேயே இருக்குங்க. ரோட் பேக்கில் பூ போட்டிருக்கும், பார்க்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணால் அடுத்த பன்னிரெண்டு வருஷம் ஆயிடும்.